குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
பேருக்கு மசாஜ் சென்டர், ஆனால் அங்கே நடக்கிறது பூராவே விபச்சாரம் தான் நடக்குது. மூணு ஃப்ளோர் ஃபுல்லாகவே விபச்சாரம். இதில் போலீஸும் வந்து எல்லாம் இருந்த பொண்ணுங்களை விசாரிச்சிருக்கு. அதில் பாருங்க, துரதிருஷ்டவசமாக ஒரு பொண்ணு கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்குது. ஆரம்பத்தில் நேபாளிஸ் தான் இங்கே வந்து ஸ்பாவில் வேலை பார்த்தாங்களே, இப்போ தமிழ் பொண்ணுங்களும் வேலை பார்க்குது. சுற்றிலும் ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இருக்குது. எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
அதுவும் பத்து வருஷமா நடந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஃப்ளோருக்கு அஞ்சு பவுன்சர் போட்டு ஒரு பிஸ்னஸ் டேக்கப் பண்ணுறதுன்னா அவங்க எந்த லெவலில் அது இருக்குன்னு. ஸ்பாலாம் ஒன்றும் இல்லை, இந்த ஸ்டைல் காடிங்க நூறு கால் வரும் உங்களுக்கு. இப்போ அதுலேயே எல்லா ஆஃபரும் அவங்களே சொல்லுவாங்க. நீ கேட்குறதுக்கெல்லாம் என்ன அதுக்கு ஓகே சொல்லுவாங்க.
இது எப்படி சார் இந்த பெண்களை காட்டி இந்த பெண்ணுக்கு இவ்வளவு அப்படின்னு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி இந்த ரேட் கார்டெலாம் போட்டுக்கலாம்ல?
ரேட் கார்டெலாம் போட்டு பண்ணியிருக்காங்க. அதான் சொல்கிறேன், இவங்க பார்லர் மாதிரியும் செட்டிங் வச்சுருந்துருக்காங்க. கண்டிப்பாக போலீஸுக்கு தெரியாமலாம் நடந்திருக்காது, கண்டு காணாமல் இருந்திருப்பாங்க, அவ்வளோதான். நேரடியாக காரோ இது அங்கே அந்த வீட்டுக்கு போகல, பைக்கில் போயிட்டு அங்கேருந்து ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகியிருக்காங்க. ஷிஃப்ட் ஆகி இது நடந்திருக்கு.
அந்த பைக்கில் கூட்டி போகிறதுக்கு ஆள் இருக்கு.
ஆள் இருக்குது. அப்போ எத்தனை பேர் வேலை செய்யணும் உள்ள, அத்தனை பேர் லேடிஸுக்கு சமையல். எப்பா பெரிய ப்ராஜெக்ட் இது. ஆனால் ஆனால் இதுக்கு பின்னாடி பெரிய கேங் இருப்பாங்க. பேசுறதுக்கே தனியாக ஆப்பெல்லாம் இருக்குங்க. பொண்ணுங்கள்ட்ட பேசுறதுக்கே ஆப். மூஞ்ச மட்டும் காப்பிக்கிறது, ஜிபே பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இந்த ஒரு நடிகை கூட இருக்கு, வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணால் அதுக்கு இவ்வளோ அமௌண்ட்.
இப்போ மூஞ்ச காட்டுறதுமா ஜிபே பண்ணுற, வயிற்ற காட்டுறதுமா ஜிபே பண்ணுற அப்படின்னு சொல்லி ஜிபே ஜிபேவாக பண்ண வைப்பாங்க. நிறைய ஆப் வந்துருச்சு. ஹாப்பி எண்டிங்னு சொல்லிட்டு அது ஒரு மாஸ்பேட் பண்ணுற மாதிரி அந்த டைப்பில் பண்ணி விட்ற அந்த மாதிரியும் இருக்காங்க.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு வழக்குகள் குறித்து விவாதிப்பதற்காக இன்று நம்மிடையே இணைந்திருக்கிறார் சென்னை குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர் எஸ் tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சென்னை போன்ற பெரு மாநகரங்கள்ல இன்னைக்கு வந்து நிறைய புழுத்து போயிருக்கு. அதாவது விபச்சாரம் இன்னைக்கு பெருசா புழுத்து போயிருக்கு. குறிப்பா வந்து அந்த ஸ்பா இது மாதிரி இடத்துலயும் நிறைய விபச்சாரங்கள் மறைமுகமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதே டி நகர் பகுதியில ஒரு முக்கியமான ஒரு அப்பார்ட்மெண்ட்ல கிட்டத்தட்ட அது வேற மாதிரி கம்பெனி மாதிரி எடுத்து நடத்திருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க? இது மாதிரி நிறைய இடத்துல இருக்கா?
இல்லை, நேற்று இங்கே மூசா தெருவில், டி நகர் மூசா தெருவில் தான் நடந்துச்சு.
மூசா தெரு தான்.
கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக அங்கே நடந்துக்கிட்டு இருந்திருக்கு. அப்போ ஜெரின்னு சொல்லிட்டு நம்ம தம்பி தான், நம்மளுக்கு தெரியும், நம்ம ஆஃபீஸுக்கு வரோம், சும்மா கஸ்டமர் அட்டன் பண்ணுற மாதிரியே லீட் எடுத்துகிட்டு போயிருக்காப்புல. ஆல்ரெடி பாதிக்குலேருந்து உங்களை டூ வீலரில் தான் அழைச்சிட்டே போயிருக்காங்க அந்த இடத்துக்கு.
ஓ
அழைச்சிட்டு போய் கஸ்டமர் மாதிரியே பீஸ் எல்லாம் காமிச்சு எது ஓகே பண்ணுறது அப்படின்ற மாதிரி எல்லாம் மூவ் ஆகிட்டு இருந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே டவுட் வந்துட்டு மேலே டவுட் வந்தோடனே செல்லை பிடிக்கிட்டு ரெண்டு குத்த குத்தி உட்கார்றான் முதல்ல உள்ள, யார்ரா நீ முதல்ல அப்படின்னு சொன்னோடனே, அப்புறம் நான் அந்த கேப்பில் ஒரு கீழே இருந்த கேமராமேனை கையை காமிச்சு கூப்பிட்டு கூப்பிட்ருக்கான். கேமராமேன்லாம் உள்ளே வந்தோடனே தான் பிரச்சனை. கேமராவை உடைக்க பாயிறாங்க, பார்த்தீங்களா இல்லை இந்த வீடியோவை?
ஆமா ஆமா.
இவங்களை அடிக்க பாயிறாங்க, கேமரா உடைக்க பாயிறாங்க. உயிர் உயிரச்சத்தில் நிறைய செய்தி ஆசிரியர் இருந்திருக்காங்க. செல்லெல்லாம் பிடிக்கிட்டாங்க. இன்ன வரைக்கும் செல்லெல்லாம் அவங்க அவங்க எங்கே தூக்கி எறிஞ்சாங்களோ அவங்கள்ட்ட தான் இருக்குது. அப்புறம் இவங்க காவல்துறைக்கு தகவல் கொடுத்துட்ருக்காங்க, யாரே சரி இந்த மாதிரி வந்தோம், இங்கே உபச்சாரம் நடக்குது, இங்கே வாங்க அப்படின்னு. அப்புறம் போலீஸு பீட்டு police வந்துட்டாங்க, யார் பேட்ரோல் வந்துட்டாங்க. வந்து பார்த்தா மொத்தம் மூணு ஃப்ளோர் ஃபுல்லாகவே விபச்சாரம். முதல் ரெண்டு ஃப்ளோர்லேருந்து அவங்க எல்லாம் அப்படியே மூணாவது மாடியில் போய் லாக் பண்ணிட்டாங்க கதவை. இதில் போலீஸும் வந்து எல்லாம் இருந்த பொண்ணுங்களை விசாரிச்சிருக்கு. அதில் பாருங்கள், துரதிருஷ்டவசமாக ஒரு பொண்ணு கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்குது. நல்ல வேளை சாவலை, கை கால் இடுப்பெல்லாம் உடஞ்சிட்டு எலும்பு மல்டி ஃப்ராக்சரு.
ஐயா
அப்புறம் அது மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க. இந்த கண்ணாடியிலேருந்து சைட்லேருந்து குதிச்சுட்டு அந்த பொண்ணு ஒரு ப பதட்டத்தில். இவங்களுக்குமே நிறைய பத்திரிகையாளர்களுக்குமே அவங்க வந்து சரியான ஒரு டீலிங் பண்ணலை. இவங்களை மரியாதை குறைவாக நடத்தியிருக்காங்க. இது சென்னையில் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், புற்றீசல் போல் அது ஆயிட்டுது. ஸ்பாங்கிற பேரில் நிறைய லைசன்ஸ் ஒரு வாங்கிட வேண்டியது, ஒரு என்ஓசி வாங்கிட வேண்டியது ஸ்டேஷனில் அந்த லிமிட்டில் வாங்கிட்டு பேருக்கு மசாஜ் சென்டர். ஆனால் அங்கே நடக்கிறது பூராவே உபச்சாரம் தான் நடக்குது.
உபச்சாரம் தான்.
ஒரு பாதிக்கு பாதி அப்படி தான் சொல்லணும். ஆனால் ஃபுல்லாக நம்ம பார்த்தது கிடையாது, பாதிக்கு பாதி நடக்குது. ஒரிஜினல் மசாஜ் சென்டர் சென்னையில் இருக்குது. தாய் மசாஜ், சைனீஸ் மசாஜ் எல்லாம் இருக்குது. ஆனால் இது
இல்லை, இடையில போய் என்கொயரி பண்ண மாட்டாங்களா சார்? இப்போ இது மாதிரி அப்ரூவல் கொடுத்துருக்காங்களே அப்படி போய் உள்ள என்ன நடக்குது?
அதான் என்ஓசி ஒன்று வாங்குறாங்க. அது நிறைய பிரச்சனை இருக்குது. இப்போ நேற்று போய் police விசாரித்தாங்க. அந்த பொண்ணு செத்து இருந்துச்சுன்னா என்ன ஆயிருந்திருக்கும் சொல்லுங்கள்?
கண்டிப்பா
எல்லாருக்குமே பிரச்சனை, போனவங்களுக்கு பிரச்சனை, செய்தி ஆசிரியர்களுக்கு பிரச்சனை, எல்லாருக்கும் பிரச்சனை, செய்தி ஊடகத்துக்கு பிரச்சனை, எல்லாருக்கும் பிரச்சனை. அதனால சுப்ரீம் கோர்ட் வேறு சொன்னிச்சு, லிவிங் டுகெதர்லாம் ஓகே அப்படிலாம் ஒரு சைட்டேஷன் இருக்குது, ஒரு ஒரு அறையில் ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கலாம்னு சொல்லியிருக்கு. அதனால் இதில் போய் police போய் டைட் பண்ணோம்னு வச்சுங்களேன், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம் உங்களுக்கு என்னன்னு சொல்லி அப்படியே திருப்பிக்குவாங்க. இப்போ எல்லாருமே வீடியோ எடுக்கிறாங்களே, அவங்களும் எடுப்பாங்க போலீஸ்காரவங்கள, போலீஸ்காரவங்களும் ஒரு வீடியோ எடுப்பாங்க. இது தேவையில்லாத பிரச்சனை. இது சுப்ரீம் கோர்ட்டை சொல்லிட்டு நீங்கள் என்ன கேட்குறது?
ஆணும் பெண்ணும் தனிமையில இருக்கலாம், அது லிவிங் டுகெதர் ஓகே தான். ஆனா ஒட்டுமொத்தமா இது இதுல நடக்குது, உபச்சாரம்லாம் நடக்குது.
விபச்சாரத்துக்கு அலோடு கிடையாது. பட் இந்த விபச்சாரத்தை பொறுத்தவரையிலும் இப்போ அவங்க அந்த பொண்ணுங்களெல்லாம் ஹோமுக்கு அனுப்பியிருக்காங்க. அது வடகிழக்கு மாகாணத்தில் உள்ள பொண்ணுங்களும் இருந்திருக்கு, நேபாளிஸ் இருந்திருக்கு. ஆரம்பத்தில் நேபாளிஸ் தான் இங்கே வந்து ஸ்பாவில் வேலை பார்த்தாங்களே, இப்போ தமிழ் பொண்ணுங்களும் வேலை பார்க்குது. இடையில கூட ஒரு ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி கோவிட்டோட ஒரு ஸ்பாவை வந்து ரைடு பண்ணுறாங்க. அதில் வந்து மதுரைக்கார பொண்ணு ஒன்று வந்து ரிசப்ஷனில் இருந்திருக்கு. அதையும் ரிமாண்ட் பண்ணிடுறாங்க உபச்சார வழக்கில். அது வந்து பேட்டி பேட்டியாக கொடுத்துச்சு எல்லா டிவி டிவியாக முகத்தை கட்டிட்டு, நான் என்ன உபச்சாரமாக பண்ணேன், என்ன பிடிச்சிட்டாங்க police வச்சுட்டாங்க எடுத்துட்டாங்க. இது உபச்சாரம் இவ்வளோ பெரிய ஹார்ட் ஆஃப் சிட்டிக்குள்ளே நடந்திருக்கு. சுற்றிலும் ரெசிடென்ஷியல் ஏரியாவாக இருக்குது. எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது.
அதுவும் பத்து வருஷமா நடந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
அப்போ யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கலையா, இல்லை எப்படி இது எனக்கு புரியல. இது அவங்க வந்து ஒரு வேலை வாய்ப்பு அலுவலகம் மாரி நடத்தியிருக்காங்க. அதனால் யாருக்கும் சந்தேகம் வரலையா அதுவும் தெரியல. ஆனால் இதெல்லாம் சந்தேகம் வராமல் இருக்காதுங்க, வந்துருங்க,
இல்லை சார், பகல்ல ஓகே, யார் வேணா கூட்டி போனா கூட்டி வரலாம். நைட்டு
சந்தேகம் வருங்க. இது அந்த ஏரியாவில் வீட்டு போகிற police என்ன கண்ணை எங்கே வச்சுட்டு இருந்தேன் பார்க்க தெரியாதா? என்ன உளவுத்துறை இருக்குது, I A S police இருக்காங்க, எல்லாருக்கும் தகவல் தெரியும் தானே.
இல்லை, அந்த பக்கத்துல இருக்க மக்கள்லாம் ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சுங்க, இது ஆன்லைன்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம், நேரடியாக சொல்லியிருக்கோம். ஆனா காவல்துறை தரப்பு தான் இது நடவடிக்கை எடுக்கல, கண்டிப்பா அது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே.
இந்த டிசியெல்லாம் நல்ல டைப் அவர் தான். இதில் யாரோ ஒரு செஞ்ச தப்புனால இப்போ எல்லாரும் ஒட்டுமொத்த காவல்துறை கெட்ட பேர் ஏற்படுத்த பாருங்க. டிசிஎல்லாம் செம்ம டைப், அவர் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு. அவரெல்லாம் வந்து இப்போ எல்லாருக்குமே கெட்ட பேர் ஏற்படுத்துகிற விஷயமா தான் போயிடுச்சு.
இல்லை, இது எப்படி சார் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நடக்கிறது விபச்சாரம், அதில் பவுன்சர்லாம் எப்படி உள்ள வந்தாங்க?
சம்பளத்துக்கு வச்சுருக்காங்க. நேற்றுக்கு இவங்கெல்லாம் கொஞ்ச நேரம் லேட்டாக இருந்தால் அவங்க அடிப்பாங்க. அவங்கெல்லாம் பவுன்சருங்கிறது எதுக்கு?
ஓ,
ஏ ஏ ரவுடித்தனம் தானே. ஆடை அணிந்த யூனிஃபார்ம் போட்ட ரவுடி தான் அவங்க அடிச்சிருப்பாங்க நேற்று இவனுங்க. பார்த்துங்க, ஒரு ஒரு ஃப்ளோருக்கு அஞ்சு பவுன்சர் போட்டு ஒரு பிஸ்னஸ் டேக்கப் பண்ணுறதுன்னா அவங்க எந்த லெவலில் அது இருக்குன்னு. ஸ்பாலாம் ஒன்றும் இல்லை, இந்த ஸ்டைலுக்கு அடிங்க, நூறு கால் வரும் உங்களுக்கு. இப்போ அதுலேயே எல்லா ஆஃபரும் அவங்களே சொல்லுவாங்க. நீ கேட்குறதுக்கெல்லாம் என்ன அதுக்கு ஓகே சொல்லுவாங்க. அவங்க பேசுகிறது போலீஸா ஐஎஸ்ஆ அந்த கவலையெல்லாம் கிடையாது அவங்களுக்கு. இதை பற்றி அவங்களும் கவலைப்படுறதில்ல. டேரிங்காக இறங்கி ஃபீல்டு நடக்குது. எங்கே பார்த்தாலும் வந்துட்டு யூனிக் செக்ஸ் பார்லர்னு சொல்லிட்டு
என்ன காரணம் சார் இது பெருகிறதுக்கு என்ன காரணம்?
அதான் இது எல்லா தொழிலும் அப்கிரேட் ஆகிற மாதிரி அதுவும் அப்கிரேட் ஆகிட்டு அவ்வளோதான். எல்லா தொழிலும் இங்கே அப்டேட் ஆகிட்டுல. சோறு வீட்டில் உட்காந்து ஆர்டர் பண்ணுறீங்களா இல்லையா, டீ காஃபி உட்பட.
டீ காஃபி உள்பட.
அதேமாதிரி இதுவும் அப்படி தான். ஸ்டெப் டு ஸ்டெப்பெல்லாம் இருக்குது. உங்களை எங்கள் வீட்டிலேருந்து உங்களை பிக்கப் பண்ணுவாங்க. எல்லாம் உங்களை உங்களுக்கு என்னென்ன சர்வீஸோ எல்லாம் முடிச்சுட்டு திருப்பி உங்களை வீட்டு வாசலில் இறக்கி விட்டு போகிறதெல்லாம் இருக்குது. Step to step.
இப்போ இது கூட இந்த மூசாத்தல் நடந்தது கூட இங்கேருந்து பைக்கில் ஒரு இடத்துக்கு கூட்டி போகணுமா?
ம்
ஃபர்ஸ்ட் யார் என்னன்னு கேட்பாங்களா, அங்கேருந்து ஒரு ஆள் ஒரு பிள்ளையா, அங்கேருந்து ஒரு இடத்து சந்துக்குள்ள பைக்கில் கூட்டி போயிட்டா தான் சந்தேகமெல்லாம் நடந்துருக்கு பார்த்தீங்களா?
அதான் அதான் சந்தேகம் இல்லாமல் தான் நடந்திருக்கு. பைக்கில் ஒரு இடத்துலேருந்து நேரடியாக காரோ ப இது அங்கே அந்த வீட்டுக்கு போகல, பைக்கில் போயிட்டு அங்கேருந்து ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகியிருக்காங்க. ஷிஃப்ட் ஆகி இது நடந்திருக்கு.
அந்த பைக்கில் கூட்டி போகிறதுக்கு ஆள் இருக்கு.
ஆள் இருக்குது. அப்போ எத்தனை பேர் வேலை செய்யணும் உள்ள? அத்தனை பேர் லேடிஸுக்கு சமையல் சாப்பாடு கொடுக்கணும்ல அவங்களுக்கு.
ஆமா,
எல்லா வேலையும் வெளிலேருந்து வாங்கிட்டு போனாலும் சந்தேகம் வந்துடும். என்னடா ஒரு ஒரு வேலைக்கு முப்பது சாப்பாடு இருபது சாப்பாடு உள்ளே போகுதுனாலும் சந்தேகம் வந்துடும். உள்ளே சமைச்சாகணும், சிலிண்டர் உள்ளே இறக்கி ஆகணும், சிலிண்டருக்காரன் சந்தேகம் வரக்கூடாது, காய்கறி உள்ளே கொண்டு போகணும். எப்பா பெரிய ப்ராஜெக்ட் இது. ஆனால் பெரிய நெட்வொர்க்கு பின்னாடி இருப்பாங்க. இது ஏதோ இதோடைய செய்தி போயிட்டு இதோடைய வ வழக்குத்துறை போட்டிருப்பாங்க.
அதில் ஒரு பிரான்ச் தான் இது.
ஆனால் இது பின்னாடி பெரிய கேங் இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு ஆள் ரெண்டு ஆள் பண்ணுற விஷயமே கிடையாது. இந்தியா ஃபுல்லாக இதுக்கு ஏஜென்சி இருக்காங்க. நேபாளத்துலேருந்து பத்து பொண்ணுங்க வேணா யாரும் நீங்களாக போய் நேபாளத்தில் பிடிச்சி வருவீங்க?
வாய்ப்பு இல்லை.
புரோக்கர் இருக்காங்க அதுக்கு. வடகிழக்கு மாகாணத்தில் புரோக்கர் இருக்காங்க. அதையெல்லாம் வச்சு தான் இவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
இது எப்படி சார் இந்த பெண்களை காட்டி இந்த பெண்ணுக்கு இவ்வளவு அப்படின்னு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி இந்த ரேட் கார்டெலாம் போட்டுக்கலாம்ல?
அந்த போட்டிருந்தாங்க நியூஸில் பார்த்தேன். ரேட் கார்டெலாம் போட்டு பண்ணியிருக்காங்க. அதான் சொல்கிறேன், இவங்க பார்லர் மாதிரியும் செட்டிங் வச்சுருந்துருக்காங்க. பியூட்டி பார்லர் வந்தால் police வந்தால் இப்படி மேட்ச் பண்ணுறது கண்டிப்பாக போலீஸுக்கு தெரியாமலாம் நடந்திருக்காது. அப்புறம் என்ன இருக்குது, போய் சுற்றி சுற்றி எவ்வளோ நேரம் தான் அதே பேசுறது. காவல்துறைக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஆனால் கண்டு காணாமல் இருந்திருப்பாங்க, அவ்வளோதான். தெரியாமலாம் அப்படி நடக்கும்.
இல்லை, இதை தொடர்ந்து இந்த கால் கேர்ள்ஸ்ன்னு அது ஒரு குரூப் இருக்காம்ல சார், அது உண்மையா?
கால் கேர்ள்ஸ் ஆப் ஆப்பில் இருக்காங்க கால் கேர்ள்ஸ் எல்லாம். அது இந்த பேசுறதுக்கே தனியாக ஆப்பெல்லாம் இருக்குங்க. பொண்ணுங்கள்ட்ட பேசுறதுக்கே ஆப். மூஞ்ச மட்டும் காப்பிக்கிறது ஜிபே பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இந்த ஒரு நடிகை கூட இருக்கே, வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் பண்ணால் அதுக்கு இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு.
இப்போ பரிதாபங்கள் நிகழ்ச்சியில் கூட பண்ணி காட்டினாங்க கோபி சுதாகர். மூஞ்ச காட்டணுமா ஜிபே பண்ணுறேன், வயிற்ற காட்டணுமா ஜிபே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஜிபே ஜிபேவாக பண்ண வைப்பாங்க. நிறைய ஆப் வந்துருச்சு.
அதான் சொல்கிறேன், ஆப்லேன்னு எல்லாமே இருக்குது. இதுக்கான ஆப்லேயே இல்லை. ஆப்பில் கல்யாணம் பண்ணுறீங்க, இது இருக்காதா? எத்தனையோ ஆப்பு பாருங்க, சே நூறு ஆப்புக்கு மேலே இருக்குது. மேரேஜ், செகண்ட் மேரேஜ் பண்ணுறதுக்கு, ஃபஸ்ட் மேரேஜ் பண்ணுறதுக்கு, கம்யூனிட்டி ரீதியாக பண்ணுறதுக்கு, எல்லா ரீதியாகவும் ஆப் வந்துட்டு. இப்போ ஸ்பாங்கிறது பார்த்தீங்கன்னா அதுக்கு லைசன்ஸுக்கு ஃபார்மேட்டு நிறையா. ஃப்ரேம் டோர், ஃபுல் டோர் போடக்கூடாது, குவார்டர் டோர் தான் இருக்கணும். அதில் கண்டிப்பாக உள்ள விபச்சாரம் நடக்கக்கூடாது, மசாஜ் மட்டும் தான் பண்ணணும், குளியல் வெந்நீர் குளியல் குளிக்கலாம், அது எல்லாமே அதில் இருக்கும். இது எல்லாமே ஓகேன்னு தான் அந்த லைசன்ஸ் கொடுப்பாங்க. பட் அது அப்படி நடக்குதான்னா இல்லை. பெருவாரியான ஸ்பாக்கள்ல அப்படி இல்லை. அங்கே கண்டிப்பாக இது நடக்குது நடக்குது.
விபச்சாரம் தான் நடக்குது.
இதுக்கு போக மிச்சம் மீதி இருக்கிறதுலேயே ஹாப்பி எண்டிங்னு சொல்லிட்டு அது ஒரு மாஸ்பேட் பண்ணுற மாதிரி அந்த டைப்பில் பண்ணி விட்ற அந்த மாதிரியும் இருக்காங்க. அதனால் டோட்டலாகவே இது வேறு மாதிரி இருக்குது. இது கிட்டத்தட்ட இதை பற்றியான இதை பற்றியான ஆய்வு முழுசாக நான் ஒரு ஆறு மாதம் முன்னாடியே நான் வச்சுருக்கேன். இது என்ன ஏது என்ன ஏ டு செட்டு, இது எங்கேருந்து க கனெக்ட் ஆகுது போகுது வருதுன்னு. பட் நம்ம அதை போய் வெளியிடுறதோ அதை நம்ம மாட்டி விட்றதோ நம்ம வேலை கிடையாது. அதை அவங்க தொழிலாக பண்ணுறாங்க. பட் நம்ம அதை அதுக்கான நாலேஜ் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். இது என்ன ஏது, இதுக்கு யார் புரோக்கர் யார், இது எப்படி நம்மளை அழைப்பாங்க, police எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவாங்கன்னா, போலீஸே கஸ்டமர் மாதிரி பேசுவாங்க, அவங்கள எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. சப்போஸ் போலீஸுன்னு சந்தேகம் வந்துருச்சுன்னா அப்படியே ரியல் பியூட்டி பார்லர் மாதிரியே நடத்துருவாங்க.
ஓ,
மசாஜ் எப்படி பண்ணுறது இருக்குது சார், நோ இது மாதிரிலாம் இங்கே கிடையாது, நீங்கள் என்ன சார் இப்படி பண்ணுறீங்க சார், இப்போ மேனேஜரை கூப்பிடுவாங்க. அப்படி இப்படின்னா police உண்மையில நம்பிடுவாங்க, இவங்க உண்மையிலே இதுதான் போல ஒரு மசாஜ்ன்றது தான் அப்படின்ட்டு ஓகே ஓகே ஓகேன்னு அவங்களும் ரிப்போர்ட் எழுதிட்டு போயிட்டே இருப்பாங்க. இங்கே வந்து விபச்சாரம் நடக்கவில்லைன்னு. விபச்சாரம் வழக்கு கம்மி,
இல்ல பல காவல்துறைக்கு சொல்லிட்டே இது மாதிரி பண்றாங்கல்ல,
மறுக்கவில்லை, இருக்குது. எல்லா இடத்துலையும் பிளாக் ஷிப் இருக்குது, தப்பு இருக்குது. எல்லா காவல்துறையும் அப்படி கிடையாது. யாராவது ஒரு சில பேர் பண்ணுற வேலை தான் இப்போ இந்த இவ்வளோ தூரம் இந்த மேட்ரு இதானது. அது மேட்ரு நேற்று நைட்டோடய ஆஃப் ஆகிட்டே, அதுக்கு பிறகு அந்த மேட்ரு வெளில வரல, எங்கே வந்துச்சு வெளில?
அவ்வளவுதான்.
நேற்று நைட்டு ஒரு அஞ்சாறு வாட்டி ஃப்ளாஷ் நியூஸ் ஒன்றுச்சு, அதுக்கு ஒரு வேறு எந்த சேனல்லையும் ஓடலை, அது அவ்வளோதான். அதெல்லாம் இந்நேரம் க்ளோஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு இவ்வளோ பெரிய பப்ளிக்காக இவ்வளோ ஹார்ட் ஆஃப் சிட்டிக்குள்ளே நடத்துகிறவங்களுக்கு எவ்வளோ பேக்ரவுண்ட் இருக்கும் தெரியுங்களா? எவ்வளோ பவர் இருக்கும், எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும், ஆள் பலம், அடைப்படை பலம் எல்லாமே இருக்கும்.
கண்டிப்பா பவுன்சரை வச்சு பண்றாங்கன்னா அப்ப அப்பயே தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம், இவங்களே வந்து கொஞ்சம் இதாக தான் உள்ளே பூந்துட்டாங்க கேர்லெஸ்ஸாக. அப்படிலாம் போகக்கூடாது, அதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனையை பெருசாக கொண்டு விட்டுரும்.
இல்ல நானே அந்த பையன்கிட்ட கேட்கும்போது சொன்னாப்புல, ஒன்றும் இல்லைண்ணே, அங்கே போய் நம்ம கேட்டால் சொல்லுவாங்களாம், அதாவது உங்களுக்கு என்ன காலேஜ் கேர்ள்ஸ் வேணுமா இல்லை வேற எப்படி வேணும், எந்த ஏஜ்ல வேணும் அப்படிலாம் கேட்குறாங்க சார். எப்படி சார் இப்போ அந்த அளவுக்கு ரே அதான் ஏஜ் வைஸும் எப்படி அந்த பெண்களை வந்து திரட்ட முடியுமா, அப்படி இது மாதிரி தள்ள முடியுமா?
எல்லா வகையிலையுமே வந்து இப்போ பொருளாதாரம் வேணும். ஒரு காலத்தில் வந்து இப்படி தான் சம்பாதிக்கணும்னு இருந்துச்சு. இப்போ அப்படிலாம் இல்லை, எப்படி வேணுமோ சம்பாரி, பணம் வேணும் உண்டை அப்படின்றத வீட்டிலே சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி நல்ல பிள்ளைங்களாம் எல்லோரும் வளர போகிறாங்க சொல்லுங்கள்? நேர் வழியாக இருக்கணும், அறன் வழி சம்பாதிக்கணும்னு இல்லை. ம் இந்த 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 விலை மாதரை வந்து திருவள்ளுவனே சொல்லியிருக்கான், பணத்தோடு பட்டி கிட கட்டி பிடிச்சிட்டு படுத்து கிடக்கு சமண்டா விபச்சாரிகிட்ட பரத்தைகிட்ட போகிறது சொல்கிறேன் சொல்கிறேன். இது ஆங்கொன்றும் இங்கொன்றும், இது தொன்று தொற்று இலக்கியம் தொற்று கோவலனே மாதவிட்ட போனோம் தானே சிலப்பதிகாரத்தில் சொல்கிறேன். இலக்கிய காலத்துலேருந்து நம்மள்கிட்ட இருக்குது. ஆனாலும் இது இப்போ அப்கிரேட் ஆகி பெருகிருக்கு, மக்கள் தொகை பெருகிருக்கு.
இப்ப பெருகி இருக்கு.
கல்லூரி பெண்களுடைய வறுமையை பயன்படுத்துகிறாங்க. இல்லத்தரசிகள் நிறையா பேர் இப்போ இதில் இறங்கிட்டாங்க. எப்படின்னா அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணிடுவாங்க. வாடகை வாடகை கொடுக்கணும், பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும், ஏன்டி கஷ்டப்படுற, சும்மா ஒரு ஒரு மணி நேரம் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் சம்பாதிக்கலாம்னா ஒன் டேக்கு ஐயாயிரம் ரூபான்னா மந்த்லி பார்த்தா முப்பது நாள் வச்சா ஒன்றரை லட்சம் இல்லை. ஒரு ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் வாழ்க்கை வாழ்ந்துடலாமா இல்லை ஒன்றரை லட்ச ரூபாயில?
கண்டிப்பா.
அந்த மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டு இழுத்துட்டு போயிடுறாங்க.
நான் இதெல்லாம் ரிஸ்க் இருக்குல்ல சார். இப்போ நிறைய இப்போ ஃபேமிலி பெண்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி போகும்போது
கண்டிப்பாக இருக்க தான் செய்யும், ரிஸ்க் இருக்க தான் செய்யும், ரிஸ்க் இருக்க தான் செய்யும். ரிஸ்க் இருக்க தொழிலில் தான் அதிக லாபம். இப்போ காலம் பூரா நீ ஆந்திராவுக்கும் இந்த மெட்ராஸுக்கும் லாரி ஓட்டுறீங்கன்னு வைங்க, ஐம்பது வயசு வரையும் ஓட்டினா கூட உன்னால் ஒத்து மொத்தமாக அஞ்சு லட்ச ரூபா காசை பார்க்க முடியாது. ஆனால் ஒரே ஒரு வாட்டி கஞ்சா கடத்தி கொண்டாந்து கொடுத்தான்னா பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பார்த்துட்றான்ல.
பல்கா பல்கா கிடைக்கும்.
ஆனால் ரிஸ்க் இருக்குல்ல, மாட்டான்னு வச்சு கஞ்சாவோட உள்ளையில உட்காந்துருக்கணும் பத்து வருஷம் வெயில் இல்லாமல் இருக்கணுமா இருக்க வேண்டாமா?
கண்டிப்பா.
ரிஸ்க் இருக்க தான் செய்யும். இல்லீகல் தொழிலுங்கிறது ரிஸ்க் தான். அங்கே முதலீடே நம்மளுடைய தைரியம் தான். இவ்வளோ தைரியமாக பண்ணியிருக்காங்க சிட்டிக்குள்ளே. எனக்கு அதுதான் ஆச்சரியம். எங்கேயாவது மப்சல்ல இருந்துட்டா அது வேறு விஷயம். சிட்டிக்குள்ளே, ஹார்ட் ஆஃப் சிட்டிக்குள்ளே பண்ணியிருக்காங்க. இந்த இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த வள்ளுவர் கோட்டம், நுங்கம்பாக்கம் இந்த ஏரியாவில் வந்து திருநங்கைகள் நிற்பாங்க.
ஆமா,
ஆக்சுவலாக இப்போ police ஏன் அதை ஃப்ரீ பண்ணாங்கன்னு நீங்கள் கேட்கணும். திருநங்கைகள் நிறையா பேர் பாலியல் தொழிலில் இருக்காங்க. பட் அவங்கள வேறு வேறு வேலை வேலைக்கு நம்ம சேர்க்குறதும் இல்லை. மனிதன் மனசு நாம் பண்படலை, மதிதான் மதிக்கிறது இல்லை.
மனிதனை மதிக்கிறதும் கிடையாது.
அவங்க பாலியல் தொழிலுக்கு பண்ணுறாங்க. அவங்கள போய் police கேஸ் போட்டு என்ன பண்ண போகுது? அவங்க வயிற்று பிழப்புக்கு என்ன வழி இருக்குங்க? அவங்களும் வாழ்ந்தாகணும்ல, சாப்பிட்டாகணும்ல, சாப்பிடணும், வாழணும், ட்ரெஸ் பண்ணணும், வாடகை கொடுக்கணும், அவங்களுக்கு நிர்பந்தம் இருக்குது. அப்போ திருநங்கைகளுக்காக வேண்டி தான் என்ன எனக்கு தெரிஞ்சு என்னவோ police வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில் தான் கண்டுக்காம விட்டது. கண்டுக்கல, வழக்கு போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. குறைவாக போட்டாங்க. திருநங்கையெல்லாம் கேட்கறது இல்லை. அப்போ திருநங்கைகள் கூட்டத்தில் பெண்களும் பூந்துட்டாங்க உள்ள. திருநங்கைகள் போர்வையில் லேடிஸ் இருக்காங்க உள்ள.
இல்லை, இதுல எப்படி சார் காலேஜ் பெண்கள் எப்படி இழுத்துருப்பாங்க?
ஏங்க ஒரு போன ஒரு ஆறு மாதம் கூட லேடிஸ் ஹாஸ்டல் வார்டனை பற்றி நம்ம பேசலையா? எவ்வளோ பெண்களை உள்ள விபச்சாரத்துக்கு பயன்படுத்தியிருந்தாங்கன்னு ஒரு வார்டன் சீஸ் பண்ணாங்களே போய் ஹாஸ்டலை.
ஆமா,
வார்டன் எல்லாரையும் பிரெயின் வாஷ் பண்ணுறது தான். ஒரு ஒரு ஆள் கெட்ட ஆள் புந்தா போதும், அந்த யூனிட்டே கிடக்கலாம்.
பிரெயின் வாஷ் பண்ணிடலாம்.
பிரெயின் வாஷ் பண்ணுறது தானே. பணம் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுற? ஹாஸ்டல் வாடகை கொடுக்கல ரெண்டு மாதமா, சும்மா ஒரு மணி நேரம் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்க, பணம் வாடகை கொடுத்துட போதுன்னா பத்தாயிரரூவா வருதுன்னா அப்புறம் நமக்கே வறுமையோடு வாடுறதுக்காக கடுப்பாக இருக்காதா? எவ்வளோ நாள் தான் நேர்மையாக இருந்து வறுமையோடு இருக்குது. நேர்மையும் வறுமையும் ஒட்டி பிறந்த ரெட்டை குழந்தைகள் தான், பிரியாது, ரெண்டும் ஒன்றிக்கிட்டு தான் இருக்கும். ஓகேவா?
அதனால் அதை பிரெயின் வாஷ் பண்ணிவிடுவாங்க. அது ஒரு பெரிய விஷயம், பண்ணிடுவாங்க.
இல்லை சார், இப்போ நீங்கள் சொல்கிற பார்த்தீங்கன்னா இப்போ மும்பை கல்கட்டா மாதிரி இங்கேயும் அதை வந்து இந்த விபச்சார விடுதிங்கிறத வந்து முறைப்படுத்தணுமா எப்படி சார்?
அவங்க விபச்சார விடுதியை ரெகுலேட் பண்ணணும். என்னோட கருத்து அதுதான், என்னோட தனிப்பட்ட கருத்து அது. பாம்பேல
இல்லை, தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு. இப்போ இப்பயே பாருங்க, அரச பஸ்ஸில் இப்போ வந்து இன்னைக்கு பெருகி இருக்குன்னு வைங்களேன்.
இந்தியாவுக்கே கலை இந்தியாவுக்கே இந்தியாவுக்கே கலா இந்தியாவுக்கே கலாச்சாரம் இருக்குது. ஆனால் எய்ட்ஸில் போட்டி போட்டு ரெண்டாவது இடத்துக்கு போனோமே எப்படி? ஓகேவா? லாஜிக்காக பேசணும். எதை பற்றியும் அவேர்னஸ் கிடையாது நம்மள்ட்ட. இந்தியாவில் தானே பாம்பே இருக்குது, இதே கல்கட்டா இங்கே தானே இருக்குது.
கல்கட்டா இருக்கு.
விபச்சார விடுதியை ரெகுலேட் பண்ணணும். போட்டுக்கிட்டு இப்படி ஒரு கேஸ் போ பத்து கேஸ் போடுறதுனால சரியாயிட போதா? விபச்சார புரோக்கர்ஸ் ஒழிஞ்சிட போகிறாங்களா? இல்லை விபச்சாரம் ஒழிஞ்சிட போதா? இல்லை, அதுக்கான தேவை இங்கே இருந்துக்கிட்டே இருக்குது.
ஓ
நிறைய ரேப் அதிகரிக்க ஆரம்பிச்சுட்டு, நிறையா சின்ன குழந்தைங்க மேலே அப்யூஸ் அதிகரிக்குது. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் இந்த காட்டுமிராண்டி சமுதாயத்துக்கு விபச்சார விடுதி கட்டாயம் அவசியம். ஏன்னா நம்ம ஒன்றும் புதுசாக ஒன்றும் ஆரம்பிச்சிடல, சங்க இலக்கியத்திலே இதெல்லாம் இருக்குது, இலக்கிய காலம் தொட்டு இருக்குது. பாம்பேல குற்றத்தை குறைக்கிறது இதுதான் வழின்னு கரைச்சா முடிச்சாங்க. எப்படி கோவிட்டுக்கு வந்து லாக்டவுனை தவிர வேறு வழியே இல்லையோ, லாக்டவுன் ஒன்றும் மருந்து கிடையாது. ஆனால் அன்றைய சூழலாக அதுதானே வழி, வேறு என்ன பண்ணுறது?
ஆமாம்,
அதே மாதிரி இன்றைய சூழலுக்கு இதுதான் வழி, வேறு வழியே கிடையாது. விபச்சார விடுதிகளை ரெகுலேட் பண்ணாக்க, ஆனால் அங்கேயும் கவனமாக ஆஃபீஸர்ஸ் எல்லாம் செயல்படணும். இல்லை அப்பாவிகளை கடத்தியாந்து விற்றுட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பா.
எங்கேயாவது கிராமத்தில் ஏமாற்றி கொண்டாந்து த பாலியலில் தள்ளக்கூடாது. அவங்க விருப்பப்பட்ட தொழிலுக்கு வரணும்.
இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வட இந்திய பெண்களும் இருக்காங்க. அப்படிங்கும்போது அது உண்மையிலே விருப்பப்பட்டு வந்தாங்களா இல்லை தள்ளப்பட்டுக்கானா தெரிய வராது இல்ல.
இல்லை அதெல்லாம் ஒழுங்காக விசாரித்து ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்னா ரெகுலேட் பண்ணணும். அதை ரெகுலேட் பண்ணி இத்தனை இடத்துல இருக்குங்கிறது கமிஷனர் வரைக்கும் தெரியணும். இத்தனை இடத்துல ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருக்காருன்னா இத்தனை விபச்சார விடுதி இப்போ இத்தனை இடத்துல இருக்குது. எப்படி கள்ளச்சாராயத்தை எப்படி ஒழிக்கிறதுக்கு அரசே இறங்குனுச்சு? அரசே காய்ச்சி கொடுத்துட்டு நானே தர்றேன் சாராயத்தை, நீ ஏன் குடிச்சிட்டு கண்ணு தெரியாமல் போய் காது கேட்காம போய் செத்து போகிற, நானே நல்ல சாராயம் கொடுக்குறேன் குடி, வேற என்ன பண்ணுறது? குடியை நிப்பாட்ட முடியல, நானே காய்ச்சி கொடுத்துட்றேன், எதுக்கு வம்பு? அப்படி தான் அரசாங்கம் கையில் எடுத்துச்சு. ஒரு ஒரு துறை ஒரு ஒரு துறையும் அரசாங்கம் இப்படி தாங்க எடுத்துச்சு.
அரசு தரப்புல விற்பனை
ஒரு ஒரு துறையும் அரசாங்கம் இப்படி தான் எடுத்துச்சு. நீ இல்லாத வேலை பண்ணுறது நானே நடத்துகிறேன் விடு போ, நட்டமானாலும் என்னோட போட்டு லாபமானாலும் என்னோட போட்டுன்னு போயிட்டு. அது மாதிரி இதை எடுத்து தான் நடத்தணும், ஒரு வழியே இல்லை. இவ்வளோ பேசுகிறீங்களே, துபாயில் விபச்சாரம் இருக்குது, கல்ஃப் கண்ட்ரி தான், ட்ரிங்க்ஸ் இருக்குது, தமிழ்நாடு மாதிரி எல்லா வசதிகளும் அங்கே இருக்குது துபாயில். அப்போ அதுக்கு என்ன சொல்கிறீங்க? வளர்ந்த கண்ட்ரி தானே, வளர்ந்த முன்னேறிய எல்லா நாட்டிலையும் prostitute இருக்குங்க. முன்னேறிய கண்ட்ரி இருக்குது இல்லையா? நம்மளோட ஓவர்டேக் பண்ணி போன நாடு, வல்லரசு எப்படி வேணுமோ வச்சுக்கோங்க, எல்லா நாட்டிலையும் விபச்சாரம் இருக்குது. விபச்சாரம் இல்லாத நாடே இல்லை. விபச்சாரத்தை அங்கீகரிக்கணும், முறைப்படி அங்கீகரிக்கணும், அதை ரெகுலேட் பண்ணணும், முறைப்படி நடத்தணும்.
அப்படி பண்ணா அந்த பாலியல் கூட்டங்கள்லாம் குறையுங்கிறீங்களா?
டெஃபினட்டாக குறையும், டெஃபினட்டாக குறையும். அதுக்கு பிறகு குற்ற தண்டனை அதிகரிச்சிடலாம். பாலியல் குற்றம் குறையுது, உனக்கான இடம் அங்கே இருக்குல்ல, சரி இங்கே வந்துட்டு இல்லை புட்றா அவனை தோண்டு தொங்கோடு, தூக்கில் தொங்கோடு, ஜட்ஜ்மெண்ட்டை கூட இவனுக்குன்னு இறக்கிட்ட வேண்டியது தானே.
உனக்கான இடம் அங்கே இருக்குல்ல, அங்கே போக முடியானே?
உனக்கான இடம் அங்கே இருக்குது. இங்கே நான் உன்னை கேட்குறேன், இங்கே சிறுநீர் கழிக்காதீர்னு அந்த போர்டு அந்த செவர் நிறைய எழுதி போட்டிருக்காங்க, செவர் நிறைய எழுதி போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே சிறுநீர் கழிக்கப்படும்னு இடம் இங்கே இல்லையே. இங்கே சிறுநீர் கழிக்கவும் எங்கனாவது எழுதியிருக்கா செவத்துல?
கிடையாது.
ஆனால் எழுதியிருந்தா அங்கே போய் கழிக்க போகிறான். உனக்கு தான் கழிக்கிறதுக்கான இடம் கொடுத்துட்டேன்ல, அப்புறம் எதுக்கு நீ வந்து இங்கே மூத்திரம் பேஞ்ச அப்படின்னு கேட்குறது தானே சரி. அப்போ உனக்கு பாலியல் போகிறதுக்குன்னு ஒரு இடம் நான் கொடுத்துட்டேன், கவர்மெண்ட் கொடுத்துட்டேன், அப்படியே இங்கே வந்து பண்ணி பண்ண ஆ அதுதானே சரியாக இருக்க முடியும்.
பாலியல் அபியூஸ் பண்ண.
ஒரு விஷயம் உனக்கு வழங்கப்பட்டு விட்டது, ஒரு விஷயம் வந்து அதுக்கு மாதிரி அதை செஞ்சினா தப்பு. தனியார் பள்ளிக்கூடத்தை ஏன் நம்மளால் கேள்வி கேட்க முடியல? இலவச பள்ளிக்கூடம் நான் கொடுத்துட்டேன், நீ வந்து சேரலை, நான் என்ன பண்ணுறது? உனக்கு எங்கள் சாப்பாடு, காலை சிற்றுண்டி திட்டம், மதிய சாப்பாடு, பஸ் பாஸு, சைக்கிள், ஸ்காலர்ஷிப்பு எல்லாம் நான் கொடுக்குறேன், ட்ரெஸ்ஸு, பேக்கு எல்லாம் இருக்குது கவர்மெண்ட்டில். அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து சேர்ந்துடலாமே. சேரலை, நான் தனியாரில் சேர்றவங்கள ஏன் தனியாரில் சேர்றேன்னு கேட்க முடியாது.
கண்டிப்பா.
உனக்கு நான் ஆஃபர் நான் கொடுத்துட்டேன், ஆஃபர் நான் கொடுத்துட்டேன், அதேமாதிரி ஒரு இடம் உனக்கு கொடுத்துட்டேன், இங்கே சிறுநீர் கழிக்கவும் இடம் கொடுத்துட்டேன். அப்படி இங்கே பெஞ்சினா அஃபென்ஸ் தான். போய் பாருங்கள், இங்கே இருந்து வாங்க கேமரா எடுத்துகிட்டு, எங்கனையாவது லெட்டு யூரின் வருதுன்னா எங்கே போகிறது? சரி நம்மளை விடுங்க, ஏதோ ஏதோ கரெக்ட், நம்ம ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் அருகில எங்கேயா நாய் மாரி பேஞ்சிருவோம்னு வச்சுக்கோங்க.
லேடிஸ் என்ன பண்ணுவாங்க? இருட்டா என்ன கிடைச்சாலும் போயிடுவோம் நீங்களே.
லேடிஸ் பெண்கள் என்ன செய்வாங்க? பெண்கள் எங்கே போவாங்க? எங்கேயாவது லாங் ஜேர்னி போகல, பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் பங்கில் நாம் சிறுநீர் கழிப்பதற்கும் கழிவறை போவதற்கும் நமக்கு லீகல் ரைட்ஸ் இருக்குது. நம்ம போடுற ஒரு ஒரு டீசல்லையும் எழுபத்தி ரெண்டு பைசா அது கட்டுறோம். அது நேயர்களுக்கு சொன்னேன். ஏன்னா பங்கில் போகிறது வந்து கூச்சப்படுறாங்க, பங்கில் ஏதாவது சொல்லுவானுங்களான்னு. பங்குலாம் எதுவும் சொல்ல முடியாது, நம்ம போகிறதுக்கு தான் அங்கே இருக்குது. நீங்கள் கார் வச்சுருக்கணுங்கிற அவசியம் இல்லை, பைக் வச்சுருக்கணுங்கிற அவசியம் இல்லை, நீங்கள் பங்கில் போகலாம். அதுக்கான முழு ரைட்ஸ் நமக்கு இருக்குது. இல்லை ஹோட்டல்ஸ், நல்ல ஹோட்டலில் நல்ல ஹோட்டல் போனால் இங்கே யூரின் பாஸ் பண்ணுறது தான் நம்ம லேடிஸ் அழைச்சிட்டு போனோம். சாப்பாட்டு பில்லை பார்த்தீங்கன்னா அங்கே ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டுடலாம். முந்நூறுரூவா சாப்பிட்ற இடத்துல பெண்களுக்கான கழிவறை இல்லை. எவ்வளோ பெரிய முரண்பாடு இருக்குது. நம்ம அப்கிரேட் ஆகிட்டோம், அப்கிரேட் ஆகிட்டோம், அப்கிரேட் ஆகிட்டோம், எதில் அப்கிரேட் ஆகிருக்கோம்? ஒன்றுமே இல்லையே. நல்ல டாய்லெட் இல்லையே இன்னமும். பெண்களோட நீங்கள் ட்ராவல் பண்ணி பாருங்கள், அப்போ தெரியும். அந்த பஸ்ஸு போய் நிப்பாட்டுற அந்த கன்றாவி ஹோட்டலில் தான் நீங்கள் போய் ஆகணும். அதுக்கு பத்து ரூபா இருபது ரூபா, அது அது லெட்டினே கிடையாது. அதில் போனால் உலகமாக தான் தொற்று நமக்கு வரும்.
கண்டிப்பா.
அதில் தான் நம்ம போய் நிறுத்தி ஆகணும். தோசைக்கு ஒரு காசு, சாம்பாருக்கு ஒரு காசு, ஆம்லேட்டுக்கு ஒரு காசுன்னு வாங்கிட்டு உட்காந்துருக்கு. அப்போ இவ்வளோ பின்னோக்கி இருக்க நம்ம விபச்சாரத்தை கொண்டு வரணுங்கிற லெவலுக்கு பேச வந்துட்டோம். காரணம் பிரச்சனை அங்கே அதிகமாயிட்டு. விபச்சாரம் விடுதி வந்தால் தான் பாலியல் குற்றங்களை கண்டிப்பாக குறைக்க முடியும். இது நான் ஆய்வு பண்ணாமல் சொல்லலை. ஒரு நீங்கள் ஒரு நல்ல சைக்காட்டிஸ்ட் டாக்டர் இருக்காங்களே, அவங்கள்ட்டே கேளுங்க. ஒரு விஷயத்தை திறந்து விடாமல் இன்னொரு விஷயத்தை மூடவே முடியாதுங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் அதுக்கான வாகுவழி பண்ணாமல் இங்கே இதை நிப்பாட்டவே முடியாது. வாகுவழி பண்ணாதான் நிப்பாட்ட முடியும். ஏன் பிராய்லர் கோழி வந்து நம்மள்ட்ட ஜெயிச்சுட்டு சொல்லுங்கள், நிறைய கிடச்சிது, விலை கம்மியாக கிடச்சிது.
ஆமா, சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடச்சி. இன்னைக்கு பிளாக் பண்றாங்க இரநூத்தம்பது ரூபா முந்நூறுவான்னு.
முந்நூறுரூவா ஆட்டுக்கறி கம்பேர் பண்ணும்போது எங்கே ஒரு ரேட்டு வேறு இருக்குது. ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கணும். எல்லாரும் நான்வெஜ் சாப்பிட முடிஞ்சது பிராய்லர் வந்த பிறகு தான். இன்றைக்கி வேணால் சொல்லுவோம் அந்த கோழி கெட்ட கோழி, அதில் whatever it is science பூர்வமாக எதுவுமே நிரூபிக்கலை. ஆனால் அந்த கோழி வந்த பிறகு தான் நம்மளும் அசைவம் சாப்பிட்டோம். அது தெரிஞ்சு எங்கள் முதல்ல எட்டாவது உயரத்தில் இருந்த ஆட்டுக்கறியெல்லாம் அது தான் மாட்டுக்கறி சாப்பிட்றது நம்மளால் எதுக்க முடியல. விலை கம்மியாக எனக்கு ஒரு ஒரு மீட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு புரோட்டீன் எனக்கு கிடைக்குதுன்னா அது மாட்டுக்கறி தான்.
அதை நம்ம எப்படி சாப்பிடாதுன்னு சொல்ல முடியும்? பட்னியாக இருக்குமே நம்ம நிறைய பேர்.
கண்டிப்பா.
அதை விட்டு ஒழுங்கினம்ங்கிறது ஒரு பக்கம், கலாச்சாரங்கிறது ஒரு பக்கம், பண்பாடுங்கிறது ஒரு பக்கம். கலாச்சாரமும் பண்பாடும் ரயில்வே ட்ராக் மாதிரி தான், ரெண்டும் ஒன்றி போக முடியாது ஒரு இடத்துல. கல்ச்சர் வேறு, பண்பாடு வேறு. நம்ம கலாச்சாரத்தையெல்லாம் விட்டு கொடுக்க சொல்லலை. நம்ம கலாச்சாரத்தையும் பண்பாடத்தையும் காப்பாற்றுறதுக்கு பெண் பிள்ளைகள், பச்சை பிள்ளைகள், இன்னும் ரேப்பு இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு விபச்சார விடுதியை கொண்டு வருவது மிகச்சரியான முடிவு.
கண்டிப்பா சார். இல்லீகலா நடக்கிறத லீகலா கொண்டு வரணும்னு ஆசைப்படுறீங்க. கண்டிப்பா பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
அதுக்கான வரி வருவாயும் அரசுக்கு வந்துடுது இல்லை.
ஆமா.
இப்போ எப்படி டாஸ்மார்க்லேருந்து வருமானம் வருதோ அதுலேருந்து வருமானம் வரட்டுமே. எதுக்கு அதை அதை ஏன் தனியார்ட்ட கொடுத்துட்டு டேக்ஸ் கட்டட்டும். ஒருத்தவங்க டெண்டர் எடுக்கிறாங்கன்னா, இந்த ஏரியாவில் டெண்டர் எடுக்கிறாங்கன்னா வரி வருவாய் கட்டட்டும், அதனால் ஒன்றும் தப்பு இல்லையே. அதை லீகலைஸ் பண்ணணும், ரெகுலரைஸ் பண்ணணுங்கிறது என்னோட கருத்து.
கண்டிப்பா சார். பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.